ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு கோகுல். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து சும்மா நான் பைக்கை எடுத்துகிட்டு கேஷுவலாக தான் வெளியே வந்தேன். அரண்மனைக்கு சரி ஓகே, பின்னர் வீட்டை இருக்க ஒரே போரிங்காக இருந்தது. அதோட சரி ஓகே இன்றைக்கு நம்ம வந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்தேன்னா வரைக்குள்ளே தான் சரி ஓகே அடமனில் பக்கத்தில் ஆனே பண்ணேன், அடமனில் பண்ணையும் கொண்டே உங்களுக்கு காட்டுவோம்னு அந்த பிளானில் இன்றைக்கு வந்து வந்திருக்கேன். ஓகே, இதில் வந்து என்னென்ன இருக்குது, இங்கே என்னென்ன மாதிரின்னு சொல்லி நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதான் வந்து இதில் முன் வாசல். இதெல்லாம் நம்ம வந்து வந்து நான் வந்து இதில் பைக்கை விட்டுருக்கோம். இன்றைக்கு வந்து சரியான ஒரு மழைக்குணமாகவே இருக்குது. மழை வருமோ வராதோன்ற மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து சோளம்ன்ட்டு நினைக்கிறேன். எனக்கு சரியான தடுமல். நம்ம கீ எடுத்துருவோம். எதுக்கும் எங்கட ஊரை பொறுத்தவரையில யாருமே வந்து எதையும் எடுத்துட்டு இந்த டவுன் சைட் மாதிரி இல்லை, அந்த எதையும் கொஞ்சம் நம்பிக்கையா வச்சுட்டு போகலாம் அப்படின்ன மாதிரி. ஓகே, இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா முயல் குட்டி நிக்குது. கருப்பு கலர் முயல் குட்டியும் வெள்ளை முயல் குட்டியும் நிக்குது. நல்லா தான் இருக்கு. அப்புறம் இங்காலையும் முயல் குட்டி தான் நிக்குது. இதுக்குள்ள என்னடா நிக்குது? ஆ, குட்டி காடை குஞ்சு நிக்குது. காடை குஞ்சு இங்காலையும் அதே தான் நிக்குது. இது ஒரு கலர்ல இருக்கு இந்த கோழி குஞ்சு. இங்கால அக்கா முயல் குட்டி எவ்வளவுக்கா கொடுக்குறதுக்கு? ஒண்ணுமே இல்லையா?
பார்க்கலாம், கொடுக்குறதுக்கு.
இங்கால வந்தோம்னு சொல்லி சொன்னா என்ன இருக்கு? இந்த அங்கால மாடு இருக்கு. எனக்கு இதுலயே வந்து கொஞ்சம் பிடிச்ச விஷயம்டா, இதுல வந்து அந்த அடிகுழாய் செட்டப்ல மாதிரி இந்த காற்றாலையில செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதால வந்து அடிக்க அடிக்க தண்ணி வந்து கொண்டே இருக்கும். ஆனா இப்ப தண்ணி வரையல. இது ஃபங்க்ஷன் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். காத்து வேற இது சுத்த தண்ணியை வந்து அடிக்குழாயிலேருந்து மேலே அடிச்சு அடிச்சு இந்த குளத்துல விடுறது.
Solar system. எங்கட ஊரில் இந்த ஆடு மாடு தான் இருக்குது பார்க்கறதுக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த குட்டி போட்ல எல்லாம் நான் ஒரு எட்டாம் ஆண்டு இருக்கைக்கு போயிருக்கேன், நான் ஞாபகம் இருக்கு. இந்த போட் இப்போ உடைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். போட் உடையல, அது சும்மா நிற்கிது. அப்பா நம்ம இறங்கி ஓடுவோம். ஏய் நகந்திராத நகந்திராத, நம்ம இதை அவிட்டுட்டு இதில் போவோம். இதில் வந்து இதை உலக்குனா போகும். நம்ம வந்து இதை உலக்கி போவோம். ஐயோ பொறுத்துட்டு நம்ம வந்து பின்னால் எடுத்துட்டு திரும்ப முன்னுக்கு போவோம். திரும்ப முன்னுக்கு போவோம். முன்னுக்கு போறா, திரும்புதும் இல்லை. சரியான அளப்பறையா இருக்கு இந்த போட்டோட. ஆ இப்போ கொஞ்சம் மூமெண்ட் பண்ணி போ. காற்று சரியான, அதால தான் வந்து இப்படி இருக்கு. ஏதோ ஃபன்னா போகும். இது வந்து ரெண்டு பேர் இருந்து போனாதான் கொஞ்சம் பேலன்ஸா போகும், இல்லாட்டி வந்து கஷ்டம். உண்மையிலேயே ரவுண்ட் அடிச்சுக்கொண்டு இப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கொண்டு போகத்தான் இருக்கு. இதான் இதோட ஸ்டேரிங். இது வந்து இங்கால பக்கம் திருப்புனா இது இங்கால பக்கம் திரும்பும். இது வந்து இங்கால பக்கம் திரும்பினா இங்கால பக்கம் திரும்பும். ஐயோ ஆக்சிடென்ட் ஆக போகுது. திரும்புடா அமரேந்திர பாகுபலி. ஐயோ ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட் ஆகிட்டு நம்ம வந்து பின்னால் போவோம். இவன் நான் பின்னால் போ, பின்னால் போ, பின்னால் போ, பின்னால் போ, பின்னால் போ, இனி முன்னால் போ. திரும்புதும் இல்லைப்பா. ஒருவேளை கரல் பிடிச்சிட்டு போல இது ஒரு அளவுக்கு மேலே திரும்புதே இல்லை.
இனி போய் கையாலாம் திருப்போம் நம்மள. நம்ம அங்காள பக்கம் இருந்து ஓடுவோம். நடு தண்ணிக்க வந்து நின்றுட்டு படுற பாடு. எப்படி வளைஞ்சு கிளஞ்சி போயிடாது. எனக்கு தண்ணிண்டா பயம். ஆ இப்போ திரும்புது கொஞ்சம். நான் வாளியையும் சேர்த்து கொண்டு வந்துட்டேன். உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு. இதில் வந்து நீங்கள் பொடியல் செட்டாக வந்தீங்கன்னா ஃபன்னாக இருக்கும், இல்லாட்டி கஷ்டம். நம்ம போயிட்டு இந்த கொக்கோட ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். குதிச்சிட்றா கைப்புள்ள, திரும்புடா. நல்ல ஆழம் இதெல்லாம். என்ன தாக்குற அளவுக்கு இதுல ஆழம் இருக்கும். பாம்பு சடான்னு நீங்கள் சைடால இருந்து வரணுமா, அப்படி இருக்கும். போடா வேகமா. அது வந்து இந்த கம்பு இருக்கும், அந்த கம்பால குத்தி குத்தி போறதா. அந்த அக்கா ஜோசிப்பா இவனுக்கு பைத்தியம் போலண்டி. காலில் ஆனோ எங்க முதல் மாதிரி இப்ப சைக்கிள் எல்லாம் ஓடுறதே இல்லை. கிளப்புங்க, சரிங்க திருப்புங்க. எனக்கு பயம் என்னன்னா இந்த ஓட்டைகளுக்கு பாம்புகளுக்கும் போது ஆக்சிடென்ட். போட்டை நம்ம ஓரளவுக்கு கவர் பண்ணி திருப்புறோம், அதால் வரும். அதுக்கேற்ற மாதிரி திருப்பியாச்சு. ஓகே, மண்ணில் வந்து நின்றுட்டு கையாலே இழுத்து கட்டி விட்டுருவோம். அது வாடா.
ஏறும் ஏறியாச்சு, அதுல நிற்கும். புறா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இது சைக்கிளால் தண்ணி இறைக்கிற சிஸ்டம். இது இந்த கம்பை வச்சு ஊண்டி கொண்டு போக வேண்டியா. ஐயோ கலைக்குது. இப்போ அந்த படத்துல சொல்ற மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு கோட்டு சுட்டை போட்டு எடுத்துருக்கான் லூசு பயப்புல. அந்த மாதிரி பகல்ல லைட்டா போட்டு வச்சிருக்கு. ஆனா இது சும்மா நார்மலா ஒரு ஃபன்னா இருக்கும். ஒரு ஃபேமிலியோட வந்தா இதுல இருந்து சாப்பிட்டுட்டு சும்மா இதில் பார்த்து பார்க்கறதுக்கு இதுல பெருசாண்டு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போக மெயின்டெனன்ஸ் பண்ணுவேன். மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு முதல்ல இருந்து. நம்ம இதால போயிட்டு அதால வருவோம். பித்து போன பலகை முறிஞ்சிடாம இருந்தா சரி, முறிஞ்சிட்டா சரி. இது வேற லெவலு. ஒரு தண்ணிக்குள்ள எப்படி வந்தோம்டா இதால என்ன இருக்குது பார்ப்போம். ஒன்றையும் காணையில, அதுக்குள்ள ஒன்றையும் இல்லை. ஆ இதுக்குள்ள மாத்த அணிக்கிறார், பண்டி மாத்தை அணிக்கிறார். ஆ மாத்தையா போமது சரியா மணக்குது. இங்க பண்டி குட்டிய பாத்தீங்களா இங்க எப்படி இருக்குண்டு? இங்க அங்கால ஏதோ கத்துது. இதெல்லாம் சாப்பிடுது.
இந்த பன்றிகள் வந்து இறைச்சிக்காக வளர்க்குறேன்னு நினைக்கிறேன். இந்த இதுக்குள்ள நிறைய பன்றி குட்டி நிற்குது. இங்கே சாப்பாட்டுக்கு ஏண்டா சண்டை? நம்ம ஒரு அபவுட் வரும். இதுக்குள்ள கொஞ்சம் வளர்ந்த பன்றி குட்டி இருக்கு. அதுக்குள்ள ஒரு பெருசு நிற்குது. பிள்ளை இங்க இதுக்குள்ள குட்டி பன்றி கடிக்காதானே, கடிச்சு கிடிச்சு போட்டுன்னு அது வேற கிடைச்சல. பன்றி வளர்ப்பு. ஆ ஹாய் கூட்டாளி, எப்படி சுகம்? கடிச்சு கடிச்சு விட்டுறான். கம்ம நாய், இந்த நாய் குட்டினா பயந்துட்டேன் காய்ஸ். நான் பண்டி கிண்டி தான் வந்துட்டாகுன்னு. இங்க நிறைய குட்டி நாய்க்குட்டிகள் நிக்குது. அப்படியே போ. இந்த இடம் தான் இந்த காத்தாடி. அதால் அப்படியே இதால் பார்த்துட்டு நம்ம நேராக வருவோம். நம்ம இருபதாம் தேதி ட்ரிங்கோ ட்ரிப் வந்து அடிக்கிறதுக்கு இருக்கிறோம் திருவண்ணாமலை. அங்கே வந்து நான் இருபது இருபத்தி ஒன்று அப்படி வரும். போயிட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டு அந்த மலைகளுக்கெல்லாம் நிறைய தூரம் போகிறேன்னா அந்த மலைகள் அதுகளுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன்னா, ஆனால் போகிறதே இல்லை. ஏண்டா அங்கே போகிறேன்டாலும் இந்த பைக்கில் போகிறேன்டா அதுவும் என்எஸ்க்கு பெட்ரோல் அடிச்சே கட்டாது. ஓரளவுக்கு பார்த்து போவோம். அதில் வந்து ட்ரிங்கோல நமக்கு நிறைய இடம் பார்க்குறதுக்கு அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ அவங்க கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. போகிறது சும்மா மாபிள் பீச்சுக்கு போகிறது, டவுன் பீச்சுக்கு போகிறது, நிலாவடி பீச் அப்படி போயிட்டு வந்துடுறது. இதை தவிர நிறைய இடங்கள் இருக்காம். அப்போ அதுக்குள்ளே இருக்கிறாங்களே தானே அதுக்குள்ளே என்னென்ன இடம் இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ட்ரிங்கோல, அப்போ அவங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு ஒரு நாலு நாள் மூணு நாள் லோக்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே நிறைய சின்ன சின்ன மெஷின்களெல்லாம் இவங்களே உருவாக்கி இருப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் முதல் ஆறாம் ஆண்டெல்லாம் மாதிரி படிக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கேன்.
பண்ணை டிடெக்டர். இது வந்து இவங்களோட பர்சனல் இடம். இது வந்து இங்கே வேலை செய்கிற குவார்ட்டர்ஸ். அப்படி இதுக்குள்ளே நம்ம வரக்கூடாது. நம்ம இதால் அப்படியே போ. நடந்து நடந்து காலெல்லாம் நோவுதுப்பா. இது டிராக்டர். இது வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஒரு மாசமா இதுலேயே நிற்கிது போல. கால் பிடிச்சி போயிடுச்சு. இதுக்குள்ளேயும் வந்து இவங்க கொஞ்சமாக வெள்ளாமை எல்லாம் இது செய்கிறாங்க போல. இதான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம். இதுலேயே வந்து முடிஞ்சிச்சு. என்னடா கில்லர் விழப்போறியோ? இந்த ஸ்டாண்ட் வந்து என்னன்னு சொல்றோம், அந்த நட்டு லூஸ் ஆகிட்டு டைட் பண்ணுவோம் டைட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்னா மறந்துடுறது. அப்படியே வந்தா இதுக்குள்ள என்ன இருக்கு? இந்த கீரை வகைகள் அது இல்லை, சும்மா படுக்கலாம் ஜொலியா பண்ணா இருக்கும். இப்படித்தான் ஒருக்கா வந்து இதுல இருந்து இதுல இருக்க தெரியாம இருந்து பிராண்டு தலைகீழ அங்கால பக்கம் வந்து விழுந்து அப்போ இதுல எப்படி ஒய்யாரமா படுத்துக்கலாம். ஒய்ன்னு சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ட்ரிங்கோ வந்து ஃபுல்லாகவே பார்ப்போம்ன்ற பிளான்லாம் இருக்கிறேன். போவேன் கட்டாயம். இருபதா இருபது இருபத்தி ஓராம் தேதி எனக்கு வேலை இருக்குது. அப்போ போவேன். அங்கே வேலைண்டா என்ன விளாக்ஸ் எடுக்கிற வேலை தான். சும்மா போயிட்டு ஒரே ரிவ்யூஸ் அதுவும் இதுவுமா போட்டு போராக இருக்குது. அப்போ வெளியே போயிட்டு ஏதாவது ஒன்று பார்த்தா சும்மா செமையாக இருக்கும்ண்டு. முதல் தீக்கோழியா அந்த பெரிய கோழி ஒன்று அந்த தண்ணி இதுக்கு பக்கத்தில் இருந்தது, இப்போ காணையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. இந்த இடத்த விட்டு எழும்பவே மனசு இல்லாமல் இருக்கு. இப்படியே படுத்து கிடந்துருவோமான்ட்டு. சரியான வெயில் நேரத்தில் இது வந்து செம கூலாக இருக்கு இந்த இடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இதை முடிச்சுக்கொள்ளலான்னு நினைக்கிறேன். இதில் முயல் குட்டி கட்டாயம் வாங்குவேன். முயல் குட்டி பார்த்துட்டு போவோம். முதல் கொடுப்பாங்க, இப்போ முயல் குட்டி போடல போல, கொடுக்குற பிளான் இல்லை போல உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே இங்கே ஓடி வந்துட்டு. டேய் ம் முயல் குட்டி வளர்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வீட்டை போக போகிறேன். ஓகே, நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வந்து நிறைய வீடியோஸ் வரும். நேற்று வீடியோ போட்டு நான் மார்னிங் ஆக பிறகு மதியம் நேற்று வந்து நியூ இயர் தானே, அதால் வந்து கொஞ்சம் ஃபேமிலியோடு இருந்துட்டேன். Okay friends, bye.